வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அழுத்தமான ஆரஞ்சு கலரில் இந்த தோகைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இடம், அதெல்லாம் அப்படியே நல்லா காஞ்சு கூடை நிறைய கூடை நிறைய வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் நான் சட்டை பண்ணவே மாட்டேன், அதை வாங்கவே மாட்டேன். என்னத்தை அதை வாங்கி என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கவே மாட்டேன். சின்ன வயசில் ஸ்கூல் வாசலில் கட் பண்ணி கட் பண்ணி அவிச்சு விற்பாங்க பாட்டி, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்குறேன். இப்போது வந்து என்னென்னா, இப்போ இந்த மார்க்கெட் போ வேறு நேரங்களில் நான் நான் இதை பார்த்துட்டு பேசாமல் வந்துடுவேன் வந்துடுவேன். இப்போ போகிறதே இல்லை மார்க்கெட்டுக்கு. நேற்று என் பையன் தற்செயலாக அதை வாங்கிட்டு வந்துச்சு. என்னப்பா இது எதுக்குப்பான்னு கேட்டேன் நான். ஏதாவது ரெசிபி செய்யுங்களேன் அப்படின்னுச்சு. இது போட்டு செய்கிற அளவுக்கு ரெசிபிலாம் நமக்கு தெரியாது. அது இந்த வேற இந்த நவீனமான சமையல்களில் தான் இதெல்லாம் சேர்க்குறாங்க. அதுக்காகத்தான் இது காய்கறி கடையில் விற்கிது. இல்லைன்னா நல்லா முத்த விட்டு சுட்டு சாப்பிடவோ இல்லை அவிச்சு சாப்பிடவோ வெளியில் கூடைகளில் விற்பாங்க. ரொம்ப சீப்பாக விற்பாங்க. இப்போ இதோட விலை இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. இப்போ வந்து இது என்ன செய்ய போகிறேன்னே, நான் கேஸ் ஸ்டவ்வில் சுட்டு சாப்பிட போகிறேன். நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, மத்தியானம் அண்டு நான் இரவு சாப்பாடு எனக்கு இதுதான், வேற இல்லை. ஆள் இல்லாதனால அப்படியே கட்டிலில் உருண்டு பிறண்டு திமிங்கல மாதிரி கிடந்துட்டு சரி இதையாவது இதையாவது செய்வோம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்திருக்கிறேன். சரி, இப்போ இதை உரிச்சிட்டு வரேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டேன். இதை பார்த்தீங்களா, இதைத்தான் தோகைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் ஆடை வேற, இதுக்கு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு. கேஸில் சுடலாமா என்னன்னு ஒரு தயக்கம் இருக்குது எனக்கு. கேஸில் நேரடியாக அதை சுடுறது கெடுதலா என்னன்னு தெரியல. இருந்தாலும் சுட ஆரம்பிச்சிட்டேன். சுட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். இதையே விறகு அடுப்பில் சுட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். சட் சட்டுன்னு வெடிக்குது, அது என்னன்னு தெரியல.
நல்லா ஆறிடுச்சுங்க. வந்து கடிச்சு பார்த்தேன். நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு கடிச்சா ஏதோ லெக் பீஸ் கடிக்கிற மாதிரி ஒரு ஆவலாக இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை. இந்த ஜூஸியாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அது கடிச்சா பச்சை தண்ணியாக இருக்குது. பிஞ்சு, நல்ல பிஞ்சு. அதனால் இது வந்து இந்த சமையலில் வந்து யூஸ் பண்ணலாம். பார்க்கலாம், ஏதாவது வீடியோ பார்த்து அது மாதிரி நம்மளும் சமைக்கலாம். மற்றபடி இது சுட்டு சாப்பிட ஏற்றது அல்ல. முயற்சி பண்ணாதீங்க. போயிட்டு வரேன்.